அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் பள்ளிவாசல்களில் அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் மக்கள் பலனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ் மொழியிலே சுருக்கமாக நாம் அந்த ஹுத்துபாவை வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரபியுல் அவ்வல் பிற இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி. இன்றைய ஹுத்துபாவின் தலைப்பு ஜக்காத்து ஃபர்துன் தீனியுன் வவாஜிபுன் இன்சானியுன். ஜக்காத் என்பது ஒரு மார்க்கத்தில் கடமையாகவும் மனிதாபிமானத்தின் அவசியமாகவும் கட்டாயமாகவும் இருக்கிறது என்ற தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள். மிக அரு அருமையான ஒரு தேவையான ஒரு தலைப்பாக இந்த தலைப்பு இருக்கிறது. அந்த வகையிலே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்அம முஹ்சினன் வ அஅதா முத்தஃபத்தில வஹப கஸீரன் வ அஸாப ஜஸீல வ வஅத மன் அதாஅஹு ஜன்னாத்தின் வ ظில்லன் ظலீல வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் ஷரஅ ஸகாத்த துஹ்ரத்தன் லில் அக்னியா ومواساة للفقراء وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أجود الناس بالعطاء صلى الله وعلى عليه وسلم وعلى آله وصحبه وأتباعه إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون، முஸ்லிம் சமூகமே, இத்தகுல்லா ஹக்க துகாத்தி, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறைப்படி நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஷ்குரூஹு அலா நிஅமிஹி வ ஆலாஇஹி, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளுக்கும் அவனுடைய அவனுடைய அருட்கொடைகளுக்கும் அவன் வழங்கியிருக்கக்கூடியவைகளுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இப்படி சொல்கிறான், وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ فَقَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. சூரா அத்-தலாக்ல இரண்டு மூன்று ஆகிய வசனங்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ, தக்வாவோடு வாழ்கிறார்களோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜ, அவருக்கு அல்லாஹு தஆலா மஹ்ரஜ், தனது பிரச்சனைகளிலிருந்து துன்பங்களிலிருந்து வெளியாகுவதற்கான ஒரு பாதையை அவன் உருவாக்குகிறான். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவன் நினைத்து பார்க்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுக்கு வாழ்வாதாரங்களை வழங்குகிறான். வமன் ஒமை யத்தவக்கல் அலல்லாஹ், யார் அல்லாஹ் மீது தன்னுடைய காரியங்களை முழுமையாக ஒப்படைத்து தவக்குல் வைக்கிறாரோ, ஃபஹுவ ஹஸ்பு, அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். இன்னல்லாஹ பாலிகு அம்ரி, அல்லாஹ் தன்னுடைய விடயங்களை அடைந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், அவன் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். கத் ஜஅல அல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா, அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஒரு அளவை, ஒரு விதியை வைத்திருக்கின்றான். குர்ஆனிலே இந்த செய்தியை அல்லாஹ் தக்வாவை பற்றியும் தக்வா உள்ளவர்கள் அடைகிற நன்மைகளை பற்றியும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். கண்ணியமானவர்களே, மூமின்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் பெருமதியான விஷயங்களில் தங்களுடைய நேரங்களை செலவிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அது கடமையாகவும் இருக்கிறது. நல்ல விடயங்களுக்காக அவர்கள் மிக வேகமாக செயல்படுகிறார்கள். நல்ல விடயங்களை உருவாக்குவதில், விதைப்பதில் அவர்கள் மிக துரிதமாக ஈடுபடுகிறார்கள். அவர்களுடைய எண்ணங்களும் அவர்களுடைய உறுதிப்பாடுகளும் நல்ல விடயங்களை நோக்கி இருக்கிறது. அதை உருவாக்குவதிலே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அவர்கள் நல்ல விடயங்களில் பலதரப்பட்டவைகளை சமுதாயத்திற்கு கொண்டு வருவதற்காக தங்களுடைய கவனங்களை முழுமையாக செலுத்துகிறார்கள். அதற்காக போட்டி போடுகிறார்கள். இந்த வகையில் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்கிறார்கள். நல்ல விடயங்களுக்காக பிறருக்கு வழிகாட்டுகிறார்கள். நன்மையை நோக்கி மக்களை அவர்கள் அழைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கஷ்டப்பட்டவர்கள், வறுமையில் வாழுகிறவர்கள், ஏழ்மையில் வாழுகிறவர்கள், விதவைகள், அனாதைகள், இத்தகையவர்களை தேடி அவர்களை முகம் பார்க்கிறார்கள். அவர்களது கஷ்டங்களை துடைக்கிறார்கள். அவர்களுக்காக உதவி செய்கிறார்கள். கஷ்டப்பட்ட பலவீனமாக இருக்கக்கூடியவர்களின் கரங்களை பிடித்து அவர்களை வழிநடத்துகிறார்கள். ஏழைகளுக்கு அவர்கள் இரக்கம் காட்டுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு விதியாக்கிய ஜகாத் எனும் அந்த தர்மத்தையும் ஏனைய தர்மங்களையும் அவர்கள் ஏழைகளிடம் ஒப்படைக்கிறார்கள். ஜகாத்தை பொறுத்தவரையும் அது ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துகிறது. ஒரு மனிதனுடைய ஆன்மாவை உள்ளும் புறமுமாக அந்த ஜகாத்து துப்புரவுப்படுத்தி விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஈமானிய உறவுகளே, யா இஹ்வத்தல் ஈமான், இன்ன ஃபீ இஹ்ராஜி ஸகாத்தி வ தஃப்இஹா இலா முஸ்தஹக் இலா முஸ்தஹக்கிஹா, அதாவது ஜகாத்தை உரியவர்களிடம் கொண்டு சேர்ப்பது, வழங்குவதற்கிறதே, அது வழங்கக்கூடியவருடைய உள்ளத்தை உள்ளும் புறமுமாக தூய்மைப்படுத்தி விடுகிறது. இந்த பூமியிலே மழை பொழிவதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த பூமியினுடைய அபிவிருத்திகள் பரக்கத்துகள் வெளியாகுவதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த ஜகாத் என்கிற கடமை மூலமாக பொருளாதாரத்தோடு வாழ்கிறவர்கள் பலவீனமான மனிதர்களுடைய உள்ளங்களை வென்றெடுக்கிறார்கள், அன்பை அவர்களது உள்ளங்களிலே விதைக்கிறார்கள். பணக்காரர்கள் ஏழைகளை பற்றி அறிந்து அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். மனித உள்ளங்களுக்கு தர்பியாவாக, பயிற்சியாக இந்த ஜக்காத் இருக்கிறது. உள்ளங்களின் சரியான உணர்வுகளுக்கு வழிகாட்டுவதாக இந்த ஜக்காத் இருக்கிறது. எனவே ஜக்காத் என்கிற இந்த கடமை பல்வேறு நன்மைகளை கொண்டிருக்கிறது என்பதை இந்த ஹுத்பாவிலே சுருக்கமாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மனித உள்ளங்களிலே அன்பையும் பேராதரவையும் ஒருவருக்கொருவரான அந்த உறவையும் மனித சமுதாயத்திலே பரப்புவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் காரணமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மனித சமுதாயத்திலே நன்மையையும் மனித சகோதரத்துவத்தையும் உருவாக்குவதற்காக இஸ்லாமிய வழிகாட்டலின்பால் இந்த ஜக்காத் இட்டுச் செல்கிறது. இது எல்லாமே ஜக்காத் ஏற்படுத்துகின்ற நன்மைகளாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். யா இபாதல்லாஹ், அடியார்களே, ஃபவாயிதுன் ஃபவாயிதுல் ஜக்காத் வலஹா பரக்காத்துன் கஸீரத்துன் வ சமராத். ஜக்காத்தினுடைய பிரயோசனங்கள் இருக்கிறதே, இந்த ஜக்காத்துக்கு பல வகையான பரக்கத்துகள், அபிவிருத்திகள் இருக்கின்றன. இந்த ஜக்காத்தின் மூலம் பல்வேறு பயன்கள் சமுதாயத்திலே ஏற்படுகின்றன. இந்த ஜக்காத்தை பொறுத்தவரையும் அதை யார் வழங்குகிறார்களோ அவர்களுக்கு சுபீட்சத்தையும் அமைதியையும் இந்த ஜக்காத் ஏற்படுத்துகிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஹுத், அல்லாஹ் திருமறையிலே சொல்கிற போது, ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா துதஹிருஹும் வதுஸக்கீஹிம் பிஹா வஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்தக சகனுன் லஹும் வல்லாஹு ஸமீஉன் அலீம். அல்லாஹ் சொல்கிறான், நபியே, அவர்களிடமிருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுத்து விடுங்கள், ஜக்காத்தை நீங்கள் எடுங்கள், அவர்களை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள், அவர்களை பரிசுத்தப்படுத்துங்கள், அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனையும் செய்யுங்கள். இன்ன ஸலாத்தக சகனுன் லஹும், உம்முடைய பிரார்த்தனை அவர்களுக்கு உள அமைதியை ஏற்படுத்துகிறது, அமைதியான வாழ்க்கை அவர்களுக்கு வழங்குகிறது. வல்லாஹு சமீஉன் அலீம், அல்லாஹ் அனைத்தை அனைத்தையும் கேட்பவனாக அறிந்தவனாக இருக்கிறான் என்று சூரா அல் பக்ராவிலே நூற்றி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது மாத்திரமல்ல, வயுத்இமூன, அல்லாஹ் சொல்றான் எப்படி, وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. அவர்கள் மூமின்களை அல்லாஹ் சொல்கிறான், யுத்இமூன الطَّعَامَ, அவர்கள் உணவளிப்பார்கள், அலா ஹுப்பிஹி, அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர்கள் மிஸ்கீன்களுக்கும் அனாதைகளுக்கும் அதே போல சிறைப்பட்டவர்களுக்கும் அவர்கள் உணவளிக்கிறார்கள், சாப்பாடு கொடுக்கிறார்கள். அப்படி கொடுப்பவர்கள் இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, உங்களுக்கு நாம் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்துக்காகத்தான். லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா, உங்களிடம் இதற்காக நாம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்றோ அல்லது நீங்கள் இதற்கு உபகாரம் கூலி வழங்க வேண்டும் என்றோ நாம் உங்களிடம் எதிர்பார்க்கவில்லை என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இறை அடியார்களை பொறுத்தவரையும் அல்லாஹ் மீது அவர்கள் வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடு என்னவென்றால், ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் அவர்கள் உதவி செய்கிறார்கள், உணவளிக்கிறார்கள். பொது பொதுவாக மனிதன் செய்கிற எல்லா இபாதத்துகளும் அது அல்லாஹ்வுக்காக இருக்கணும். உலகத்திலே பிறருடைய பாராட்டையோ பிறரிடம் நன்றி எதிர்பார்த்தோ அல்லது பிறரிடம் ஏதாவது உபகாரம் பிரதி உபகாரம் எதிர்பார்த்தோ அவர்கள் எதையும் செய்யக்கூடாது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஐயுஹன் நாஸ், மனித சமுதாயமே, இன்ன ஸகாத்த ஹக்குன் ஃபில் மால், ஜக்காத் என்பது பொருளாதாரத்தின் கடமையாக இருக்கிறது. பொருளாதாரம் உள்ளவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. வஹிய வாஜிபத்துன், அவை வாஜிப், கண்டிப்பாக செலுத்த வேண்டிய ஒரு கடமை. ஃபி அஸ்னாஃபின் மஹ்சூசா, குறிப்பிட்ட வகையான பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை வழங்குவது என்பது ஹக்குன், ஒரு அந்த பொருளாதாரத்துக்கான ஒரு உரிமையாகவும் அதற்கான ஒரு கடமையாகவும் இருக்கிறது. ஃபஸக்காத்து வாஜிபத்துன் ஃபி ஸஹபி வல் ஃபித்தா, தங்கத்திலும் வெள்ளியிலும் அதற்கான ஜக்காத்தை வழங்குவது கடமையாக இருக்கிறது. வஃபி உரூதி திஜாரா, வியாபார பொருட்களிலும், வஃபில் அன்ஆம், கால்நடைகள் ஆடு மாடு ஒட்டகங்களிலும் ஜக்காத்து கடமையாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, விளைநிலங்கள், கனிவர்க்கங்கள், தானிய வகைகளிலும் அவை அறுவடை செய்யப்படக்கூடிய காலத்திலே ஜக்காத்து கடமையாக இருக்கிறது. குல்லு தாலிக இதா பலகன் நிசாப், அதாவது ஜக்காத்தினுடைய அந்த அளவும், வஹால அலைஹில் ஹவுல் அல் கமரி, சந்திர அடிப்படையில் அந்த ஒரு வருடமும் ஜக்காத்துக்கான அந்த காலம் வந்துவிட்டால், இல்லா ஜக்காத்த சிமார், அதாவது விளைச்சல்களில் உள்ள ஜக்காத்தை தவிர, கனிவர்க்கங்களுடைய ஜக்காத்தை தவிர ஏனையவைகளுக்கு ஒரு வருடம் அந்த ஜக்காத்தினுடைய அளவு, அதற்கான அந்த பொருளாதாரத்தின் அளவு ஒரு வருடம் பூர்த்தியாகிவிடுமாக இருந்தால் அதற்கு ஜக்காத்து கொடுப்பது கட்டாயம். அது பொருளாதாரத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு கடமை. அதே நேரம் அதாவது விளைநிலங்களை பொறுத்தவரையும் அறுவடை காலத்திலே அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், குலூ மின் சமரி, நீங்கள் கனிவர்க்கங்கள் விளைச்சல்களிலே நீங்களும் சாப்பிடுங்கள். இதா அஸ்மர், அது உங்களுக்கு பலன் தரக்கூடிய காலத்திலே நீங்களும் அதை சாப்பிடுங்கள். வஆத்து ஹக்கஹு யௌம ஹசாதி, அறுவடை செய்யக்கூடிய காலத்திலே அதற்கான ஜகாத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள். வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நீங்கள் வீண் அதாவது வரம்பு மீறாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா வரம்பு மீறுகின்றவர்களை நேசிக்க மாட்டான். சூரா அன்ஆமிலே நூற்றி நாற்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான். எனவே ஜகாத்தை பொறுத்தவரையும் பொருளாதாரத்துக்கான ஜகாத்தின் அந்த அளவு ஒரு வருடத்தை தாண்டுகிற நேரத்திலே வஜப இஹ்ராஜு ஜகாத்தி ஃபில் ஹால், ஜகாத்தை நாங்கள் கொடுத்து விட வேண்டும். அது கடமையாக இருக்கிறது. அதிலே அலட்சியம் காட்டக்கூடாது, அதிலே பொடுபோக்காக நாங்கள் இருந்து விடக்கூடாது. ஏனென்றால் இன்ன ரஹ்மத்தல்லாஹி தஆலா பிஇபாதிஹி தத்தஜல்லா ஃபீ ஹாதிஹில் ஃபரீதா, அடியார்கள் மீது அல்லாஹ் கொண்டிருக்கிற அந்த இரக்கம் இந்த கடமையின் மூலமாக வெளியாகிறது என்பதை இந்த குத்துபாவிலே மிக அழகான முறையிலே சொல்லுகிறார்கள். எனவே ஃபஸ்ஸகாத்து லா தஜிப் லா தஜிபு ஃபீ ஜமீஇ அன்வாஇல் மால், ஜகாத்தை பொறுத்தவரையும் எல்லா பொருளிலும் அது கடமையானதாக இல்லை. சில விதிவிலக்கான பொருளாதாரத்திலும் அல்லாஹு தஆலா ஜகாத்தை கொடுக்க தேவையில்லாத சில விதிவிலக்கானவைகளும் இருக்கிறது. எனவே ஜகாத்தை பொறுத்தவரையும் வலா தூதஉ ஃபீ யதி ஐ இன்சான், நீங்க நினைச்ச எல்லா மனுஷனுக்கும் ஜக்காத்து கொடுக்க இயலாது. ஜக்காத்துக்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. வலாக்கின் துஹது பி ஷுரூத்தின், ஜக்காத்து எடுப்பதற்கான சில நிபந்தனைகள் இருக்கிறது. வதூதஉ ஃபீ மவாதிஅ பையனஹல் கிதாபுல் அசீஸ், அல்லாஹ் அந்த ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கான நிபந்தனைகளையும் நபர்களையும் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் சூரத்து தௌபாவிலே அறுபதாவது வசனத்திலே சொல்கிறான், இன்னமஸ் ஸதகாத்து லில் ஃபுகரா, உங்களுடைய ஜக்காத்து தர்மங்கள் என்பது ஃபுகரா, வறுமையின் நிலையில் இருப்பவர்கள். மிக அதாவது அல் ஃபுகரா வல் மசாக்கின் என்பது, அல் ஃபுகரா என்பது தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத அடிமட்ட வறுமையில் இருப்பவர்கள். வல் மசாக்கின் தங்களுடைய தேவைக்கு போதுமானதாக இல்லாத அல்லது குறைந்த வருமானத்தோடு வாழுகிற ஏழைகளும், வல் ஆமிலீன அலைஹா ஜக்காத்துக்காக பணிவிடை செய்யக்கூடிய ஜக்காத்தை சேகரிப்பதில் ஈடுபடக்கூடிய ஆமில்களுக்கும், வல் முவல்லஃபத்தி குலூபுஹும் எவர்களுடைய உள்ளங்கள் இஸ்லாத்தை நோக்கி ஈர்க்கப்படக்கூடியதாக இருக்கிறதோ அந்த முவல்லஃபத்து குலூப் என்ற அந்த கூட்டத்திற்கும், வஃபிர் ரிகாப் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும், வல் காரிமீன கடனாளிகளுக்கும், அதாவது கடன் பட்டு திருப்பி கொடுக்க முடியாத நிலையில் இருக்கின்றவர்களுக்கும், வஃபி சபீலில்லா அல்லாஹ்வின் பாதையிலே போராடுகிறவர்களுக்கும், வபினி சபீல் அதாவது வழிப்போக்கர்களுக்கும் இந்த ஜக்காத்து கடமையாக இருக்கிறது. ஃபரீதத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் இதை கடமையாக ஆக்கியிருக்கிறான். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹ் அறிந்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற வரையறைகளை வைத்திருக்கிறான். நம்ம நினைச்சவங்களுக்காக, நம்ம நேசிக்கிறவன்றதுக்காக ஜக்காத்து கொடுக்க முடியாது. ஜக்காத்து என்பது அது யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற வரையறை சூரத்து தௌபாவின் அறுபதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்றான். எனவே வலிதா வஜப அலல் மர்இ அன் யதஹர்ரா லிஸகாத்தி லிஸகாத்திஹி முஸ்தஹ முஸ்தஹிக்கன் லஹா. எனவே ஜக்காத்து கொடுப்பவர் அந்த ஜக்காத்துக்கு தகுதியானவர் யார் என்பதை தேடி பார்க்க வேண்டும். வலா யத்ஃபஉஹா இலா ஐ அஹதின் மின் கைரி மஅரூஃபா. தெரியாத யாராவது ஒருவர்கிட்ட நீங்கள் ஜக்காத்து கொடுத்தால் உங்கள் கடமை நிறைவேறிவிடும் என்று நினைக்கக்கூடாது. ஜக்காத்து என்பது அதற்குரியவர்களிடம் அது ஒப்படைக்க வேண்டும். யார் ஜக்காத்து பெறுகின்ற சூழ்நிலையில் பிரச்சனைகளில் அவர் அதாவது உதவி தேடப்படக்கூடியவராக, பிறரிடம் தேவையுள்ளவராக, ஜக்காத்துக்குரியவராக இருக்கிறாரோ அவருக்கு தான் இந்த ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த ஹுத்துபாவில் இன்னும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமுதாயமே, கண்ணியமான இஸ்லாமியர்களே, முஸ்லிம்களே, மூமின்களே, பணக்காரர்கள் தன்னுடைய சமுதாயத்திலே ஜக்காத்தை அவர்கள் சரியாக கொடுக்கின்ற நேரத்தில், சரியான முறையிலே அவர்கள் ஜக்காத்தை கொடுக்கின்ற நேரத்திலே மனித உள்ளங்களில் இருந்து பொறாமைகள் இல்லாமல் போவதற்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள். ஜக்காத்தினுடைய இந்த மனிதாபிமான தாக்கம் நல்லவைகளை சமுதாயத்திலே திறந்து விடுகிறது. அபுவாபுல் ஃபதாயில், சிறப்புகளுடைய வாசல்கள் இந்த சமுதாயத்திலே திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஜக்காத்தின் மூலமாக தீங்குகளுடைய வாசல்கள் மூடப்படுகிறது என்பதையும் மிக தெளிவாக இந்த ஹுத்பாவிலே நாம் காண முடியும். ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, எவர்கள் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறார்களோ, அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ, வஸத்தக பில் ஹுஸ்னா, நல்லவைகளை தமது செயல்பாடுகளிலே உண்மைப்படுத்துகிறாரோ, ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவர்களுக்கு நாம் இலகுவை ஏற்படுத்துவோம். சூரா அல்-லைல்ல ஐந்தாவது வசனத்திலே இருந்து பத்தாவது வச ஏழாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் இதை சொல்கிறான். எனவே தக்வாவோடு அல்லாஹ்வுக்காக நீங்கள் பிறருக்கு வழங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த இடத்திலே நமக்கு வலியுறுத்துகிறார். ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வவாசு இஹ்வானகுமுல் ஃபுகரா மின் கைரி மன்னின் வலா ரியாஇன், உங்களுடைய வறுமையில் வறியவர்களாக இருக்கிற உங்கள் சகோதரர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். நீங்கள் சொல்லி காட்டாமலும் அல்லது பெருமைக்காகவும் இல்லாமல், அல்லது பெருமைக்காக உங்களுடைய உயர்வை வெளிப்படுத்துவதற்காக நீங்கள் பெரியவர்கள் என்று காட்டுவதற்காக அன்றி, நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்கள் வறிய நிலையில் உள்ள சகோதரர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். நீங்கள் நல்லவைகளிலிருந்து எதை நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் செலவழித்தாலும் அதற்கான கூலியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக் கொள்ளலாம். ஹுவ கைரன் வ அஅலம அஜ்ரா, அது சிறந்ததாகவும் கூலியால் மகத்தானதாகவும் இருக்கிறது. வஸ்தக்ஃபிருல்லாஹ இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கிறான். சூரா அல் முஸம்மில் இருபதாவது வசனத்திலே இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு சமுதாயத்திலே வறுமையில் உள்ளவர்கள், தேவையில் உள்ளவர்களை ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திலே அவர்களை கவனிக்க வேண்டியது என்பது, அவர்களது தேவைகளை தேடி அவர்களது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கிறது. லஹா அஹம்மியத்துன் அதீமத்துன், ஒரு மகத்தான ஒரு ஒரு முக்கியமான ஒரு கடமையாக அது இருக்கிறது. அதே மாதிரி ஜக்காத்தை ஏழைகளிடம் உரியவர்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பது மிகப்பெரிய சமூக ஒரு பங்களிப்பாக, சமூக கடமையாக அது இருக்கிறது. அல்லதீன, எவர்களுக்கு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவங்க ஜக்காத்துக்கு உரியவர்களாக இருப்பார்கள், பிறரிடம் ஜக்காத்து கேட்பதற்கு மிக தகுதியானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய வெட்கத்தின் காரணமாகவும் தங்களுடைய பிறரிடம் எதையும் கேட்கக்கூடாது என்கிற அந்த இஃபத்தின் காரணமாகவும் அவங்க பிறரிடம் கையேந்தாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை இனம் காண வேண்டியது ஒரு சமுதாயத்தின் கடமையாக இருக்கிறது. அவங்க தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக பிறரிடம் தங்களுடைய தேவைகளை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்களே, அத்தகையவர்களை இனம் காணுவது இன்ன இனாயத் அஃப்ராதில் முஜ்தமஇ பித்தஹர்ரி அனில் ஃபுகராஇ வல் முஹ்தாஜீன் வல்திமாசி இஹ்தியாஜாத்திஹிம் வ முத்தல்லபாத்திஹிம் லஹா அஹம்மியத்துன் அதீமா. ஒரு மகத்தான ஒரு சமூக கடமை தான் நான் மேலே சொன்ன விஷயங்கள். அல்லாஹ் திருமறையிலே அதை இப்படி சொல்கிறான், லில் ஃபுகரா இல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ். லில் ஃபுகரா, வறியவர்கள் யார்? அல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையிலே அவர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வின் வழியிலே அவர்கள் முயற்சிக்கிறார்கள், அல்லாஹ்வின் வழியிலே அவர்கள் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தகைய வறுமையில் இருக்கிறவர்கள் லா யஸ்ததீஊன தர்பன் ஃபில் அர்த், பூமியிலே பயணம் செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை தேட முடியாத ஒரு கஷ்டமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப், விளங்காத அறியாத மக்கள் அவர்கள் பிறரிடம் கேட்காமல் இருப்பதை பார்த்து அவர்களை பணக்காரர்கள் என்று நினைக்கிறார்கள், அவர்கள் நல்ல செல்வந்தர்களை போன்ற நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செல்வந்தர்கள் அல்ல. தஅரிஃபுஹும் பிசீமாஹும், அவர்களது அடையாளங்களை வைத்து அவர்களது வறுமையை நீங்கள் கண்டுகொள்ளலாம். லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா, மனிதர்களிடம் வலிந்து எதையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா இத்தகைய ஏழைகளையும் இங்கே நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். வமா துன்ஃபிகு மின் கைரின், நீங்கள் நல்லவற்றில் எதை செலவு செய்தாலும் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், அல்லாஹ் அதை அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை சூரா அல் பக்ராவின் இருநூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி ஓமானை பொறுத்தவரையும் விசாரத்துல் அவுகாஃப் வஷ்ஷுஊனி தீனியா பி அம்ரி ஸகாத், அதாவது இந்த விசாரத்துல் அவுகாஃப் என்கிற இந்த மார்க்க விவகாரங்களுக்கான இந்த துறை ஜக்காத்துடைய விஷயத்திலே ஈடுபட்டிருக்கிறது. ஜக்காத்தை அதற்குரியவர்களிடமிருந்து வசூலித்து முறையாக அவர்களை தேடி அவர்களை இனம் கண்டு சரியானவர்களிடம் அந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கான ஒரு உயர்ந்த திட்டத்தையும் இந்த ஓமானுடைய விசாரத்துல் அவுகாஃப் ஷுஊனி தீனியா ஏற்பாடு செய்திருக்கிறது. அதையும் உங்கள் கவனத்திலே நீங்கள் கொண்டு உங்களுடைய ஜக்காத்துகளை உரியவர்களிடம் ஒப்படைப்பதற்காக நீங்கள் அனைவரும் இந்த ஜக்காத்துடைய கடமையை உணர வேண்டும், அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உபதேசத்தோடு இந்த குத்துபா நிறைவு செய்யப்படுகிறது. ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களே நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வத்தஆவனு மஅ லிஜானி ஸகாத்தி வஸஹிரு, அதாவது நீங்கள் ஜக்காத்துடைய விஷயத்திலே ஜக்காத்தை கொண்டு நீங்கள் உதவி செய்யுங்கள், ஜக்காத்தின் மூலம் பிறருடைய விஷயங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பதையும் இந்த ஹுத்பாவிலே வலியுறுத்தப்படுகிறது. வஷ்குரு மா அன்அமல்லாஹு பிஹி பிஹி அலைக்கும், நீ உங்களுக்கு செய்திருக்கிற நியாமத்துகளை கொண்டு நீங்கள் அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருங்கள். ஜக்காத்தை கொண்டும் தர்மங்களை கொண்டும் நீங்கள் உதவி செய்யுங்கள் என்ற விஷயத்தை இந்த ஹுத்பாவிலே மிக தெளிவாக சுருக்கமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே ஹதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலின் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.